சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் ஐந்து திருச்சதகம். அறிவுறுத்தல். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையரா அன்பு உனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணால் வான் மதித்தும் இரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனேயம் பெருமானென்று மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேன் நா தழும்பேற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவன தமியேன் மற்று என்னே நானாமாறே. ஆமாறுன் திருவடிக்கே அகம் குழையே நண்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்துரையேன் புத்தேளீர். கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்துமது கரமுரலும் தாரோயை நாயடியேன் வாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அறியானே. அறியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்ந்த மலர் தூகேன் வியந்தளரேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறென் சாவேன் நான் சாவேனே. வேனில் வேர் மலர்கணைக்கும் வெல்நகை செவ்வாய்க்கரிய பானலார் கண்ணியர்க்கும் பதை துருகும் பாழ்நெஞ்சே ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய் வானூலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி.